குழந்தைகள் எல்லாம் கல்வியில் சிறப்பிடம் பெறுவதற்கும், குழந்தைகள் மென்மேலும் படிப்பதற்கு, படிப்பில் மந்தம் இருக்குது, படிப்பில் ஒன்றும் முன்னேற்றம் இல்லை, தசாபுக்திகள் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ரெண்டு கோயில் ரொம்ப மிக முக்கியம். ஒன்று வித்யாரம்பத்தினுடைய பிறப்பிடமாக கூத்தனூர் சரஸ்வதியும், இரண்டாவதாக மிக முக்கியமாக இருக்கக்கூடிய வித்யாரம்பம் ஆரம்பமாக இருக்கக்கூடிய கொல்லூர் மூகாம்பிக்கும் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். பிரம்மாவிற்கும் சரஸ்வதிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறு காரணமாக ஒருவர் ஒருவர் சபித்துக் கொண்டு சாபத்தால் இருவரும் பூலோகத்தில் சகோதர சகோதரியாக பிறந்து வயது வந்ததும் தங்களது முந்தைய நிலைக்கு பிராயச்சித்தம் வேண்டி இத்தலத்தினுடைய சிவனை நோக்கி தவம் இருக்கின்றார்கள். சிவன் காட்சி தந்த சகோதர உறவில் திருமணம் இப்பிறவில் திருமணம் செய்து கொள்வது இயலாது, எனவே நீங்கள் இங்கேயே என்ன இரு அப்படின்னு சொல்லி சரஸ்வதியிடம் கூறி மறைகின்றார். சரஸ்வதியும் தட்சிணங்கை என போற்றப்படக்கூடிய அரசலாற்றினுடைய கரையில் அமர்ந்திருக்கிறார். சரஸ்வதி இங்கே தவக்கோலத்தில் இருக்கிறதுனால இந்த கல்விக்கு அதிபதியாக புதனுக்குரிய புதன்கிழமைகளில் ஒட்டக்கூத்தர் சிலைமென்பு பரப்பில் நெல்லி குழந்தைகள் மோதிரவர்களால் ஓம் என எழுதி அதை வந்து 101 ரூபாய் பூஜை செய்து நீங்கள் வழிபடலாம். திருவாரூர் மாவட்டம் மயிலாடுதுறையில் 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க பூந்தோட்டம், இங்கே போய் வழிபடுங்க, கல்வி தடை நீங்கும்.